சென்னையிலிருந்து இருக்கும் ரத்தன முதலியாருக்கு வள்ளல் பெருமான் திருநாவலூரிலிருந்து எழுதிய திருமுகம் 37, 26/5/1868. சிவமயம். தங்கள் சுபசரித விபவங்களை அடிக்கடி கேட்டு மகிழ விருப்பம் உள்ளவனாக இருக்கின்றேன். தாங்கள் அனுப்புவித்த பங்கியில் தாங்கள் கடிதத்தில் குறித்தபடி இருக்க கண்டு களிப்போடு பெற்றுக்கொண்டேன். தாங்கள் அனுப்புவித்த பங்கி வந்த தினத்தில் தானே எனக்கு ஊர்ப்புறங்களில் போக அவசியமான பிரயாணம் நேரிட்டபடியால் உடனே பங்கி வந்த செய்தியை தங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு கூடாமையாயிற்று. இந்த கடிதமும் கொள்ளிடத்தின் வடகரையில் திருநாவலூரில் இருந்து எழுதினேன். என்னுடன் சுமார் 20 பெயர்கள் வந்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் சாலையில் இருக்கின்றார்கள். நான் சாலைக்கு வந்தவுடன் மற்ற சங்கதிகளை தபாலில் தெரிவிக்கின்றேன். தாங்கள் சாக்கிரதையோடு தேகத்தை பக்குவமாக பாராட்டி கொண்டு சிவசிந்தையோடு இருக்க வேண்டும். தங்களுக்கும் நமக்கு அன்பராக செல்வராய முதலியார் அவர்களுக்கும் இங்கனம் தெரிவிக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க. நான் சுமார் 10 தினத்தில் தர்மசாலைக்கு வந்து சேர்வேன். விபவ வருடம் வைகாசி மாதம் 15. இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம்.